அப்படிங்கிறது மாவட்ட ஆட்சி இருக்காரு நான் வேண்டாம்னு நினைச்சேன் அரசு சம்பந்தப்பட்ட பதில் சொல்லலாம்னு நினைச்சேன் தொடர்ந்து பத்து பேர்கள்ல தோல்வியை தலைவினர் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு தேர்தல் நெருங்கி இருக்கு அதனால வீட்டுக்குள்ள முடங்கி இருந்தா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்களேங்கிறதுக்காக ஏதோ போகணுங்கிறதுக்காக போறாங்க நான் இன்னைக்கு எழுதி வச்சிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிதான் அமையும் து தளபதி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள் முதலமைச்சர்கள் எங்களுக்கு நிர்ணயித்த இலக்கை இன்னொரை தாண்டி ஒரு இமாலய வெற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும் அதனால வந்து மக்களிடத்துல நீங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து இப்ப நாங்க வந்து வீடு வாரியா போய் உறுப்பினர் சேர்க்கையை நடத்துறோம் எந்த இடத்துலயும் பொதுமக்கள் வந்து அரசின் மீது எங்களுக்கு ஒரு சிறு குறைகள் கூட சொல்லல அந்த அளவிற்கு முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து அரசின் மீது நம்பிக்கையை வைத்து மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து கரூர் மாவட்டத்தில் நாலு தொகுதியும் சேர்த்து ஐம்பத்தி ஏழு விழுக்காடு நேற்று வரைக்கும் உறுப்பினர் சேர்ந்திருக்கு சராசரியா நாலு தொகுதியும் சேர்த்து கரூர் தொகுதியில அறுபத்தி ஒன்பது விழுக்காடு உறுப்பினர் சேர்ந்திருக்கு இதெல்லாம் போய் கட்டாயப்படுத்தி சேர்த்த முடியுமா உங்களை சேர்த்து நம்ம செல் நம்பர் வேணும் உறுப்பினர் படியத்துல நீங்க கையெழுத்து போடணும் உங்க வீட்டுல நீங்க அனுமதிக்கணும் எப்படி ஒரு ஆர்வமா சேர்றாங்க முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து அரசுடைய திட்டங்களை வரவேற்று மக்கள் இன்முக தோழ உறுப்பினர் சேர்க்கையில பங்கெடுத்துக்கிறாங்க அதனால வரக்கூடிய தேர்தல் களம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிதான் அதனுடைய தளபதி அவர்கள்தான் மீண்டும் முதலமைச்சராக ஆட்சிக்குறிப்பை ஏற்பாடு